ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, பொன்னாக விடிந்திருக்கும் இந்த நல்ல நாளிலேயே உன்னை ஆசீர்வதித்து உனக்கான வெற்றியை உன்னிடம் ஒப்படைக்க வந்துவிட்டேன் என் செல்லமே. நல்ல செய்தியோடு வந்துள்ள என்னை அழைத்து மனம் மகிழ்ந்து முகம் குளிர்ந்து உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ நான் செய்ய போகிறேன். தயாராகிவிட்டாயா? உன் வாழ்வில் மிக பெரிய நல்ல மாற்றம் வரப்போகின்றது. முடியும் என்ற வார்த்தையை முன்னால் வைத்துக் கொண்டு முயற்சி செய். நீ நினைத்த எல்லா காரியங்களிலும் நீ வெற்றி பெறும்படி நான் செய்து கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களும், எல்லா விஷயங்களும், நீ நினைத்த எல்லா விஷயங்களும் என்னுடைய ஆசீர்வாதத்தால் நல்லபடியாக நடந்து முடியும். சரியான நேரத்தில் என்னுடைய அருளால் உன்னை கை தூக்கி விடுவேன் என்று சொன்னபடியே இப்பொழுது இந்த நல்ல நாளிலேயே ராஜ கோலத்தை உனக்கு காட்டிவிட்டேன். நீ ராஜ யோகத்தோடு தான் வாழப்போகிறாய் என்பதை சூட்சமமாக சொல்வதற்காகத்தான் இந்த கோலத்தில் வந்துள்ளேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டுமென நான் ஏற்கனவே தீர்மானித்து திட்டமிட்டு வைத்துள்ளேன். இப்பொழுது அதன்படி உன்னை வாழ வைப்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். நான் தானே உன்னை படைத்தேன். உன் வாழ்க்கையை தொடங்கி வைத்ததும் நான் தானே. ஆனால் இப்பொழுது ஒரு சில பிரச்சனைகள் உன் வாழ்வில் இருக்கின்றது. சில கஷ்டங்களும் கவலைகளும் உன் மனதில் ஆக்கிரமித்துக் கொண்டுள்ளது. ஆனால் அதை கூடிய விரைவில் நான் சரி செய்யத்தான் போகிறேன். கவலைப்படாமல் நம்பிக்கையோடு காத்திருப்பாயா? நம்பிக்கைதான் உனக்கு எப்பொழுதும் பலத்தை தரும் என்பதை ஒரு பொழுதும் மறந்து விடாதே என் செல்லமே. நீ உயிராய் நினைத்த ஒரு சில உறவுகள் உன்னை ஏமாற்றி விட்டார்கள். உனக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள். உன் மனம் காயப்படும்படி பேசிவிட்டார்கள் என்பதற்காக நீ கவலைப்படாதே. நீயும் உயிராய் நினைத்த அளவிற்கு அவர்கள் உயிராய் உலகமாய் உன்னை நினைக்கவில்லை என்பதுதான் உண்மை. அதை அவர்கள் வேண்டுமென்றே செய்யவில்லை என் செல்லமே. அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில கெட்ட எண்ணம் கொண்டவர்கள், கெட்ட குணம் கொண்டவர்கள் அவர்கள் இப்படி செய்ய அவர்களை மாற்றிவிட்டார்கள். எல்லாவற்றையும் நான் சரி செய்கிறேன். உனக்கான நல் மாற்றங்களையும் உனக்கான நல்ல வாழ்க்கையையும் நான் உனக்காக கொண்டு வந்து அமைத்து தருவேன். நீ தேவையில்லாமல் மனம் வருத்தப்படாமல் புன்னகை மலர சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிரு. உன் வீட்டில் இருக்கும் கஷ்டங்களும் தேவைகளும் எல்லாமே நிறைவடையும்படி உனக்கான பண வரவை நான் அதிகரிக்கப் போகிறேன். உன் குடும்பத்தின் மீதும் உன் மீதும் கண் திருஷ்டி இருப்பதை நீ புரிந்து கொள் என் செல்லமே. கூடிய விரைவில் நான் அத்தனையையும் சரி செய்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீ தேவையில்லாமல் வருத்தப்படாதே. ஒரு மனிதனுக்கு இரண்டு விஷயங்கள் சரியாக அமைந்துவிட்டால் அல்லது அமைத்து கொண்டால் அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்றதாகத்தான் அர்த்தம். அவை என்ன தெரியுமா? முதலாவதாக, உன்னுடைய சிறு வயதிலிருந்தே நீ சரியாக படித்து நல்ல வேலையை அடைவதற்கான முயற்சிகளை செய்து சரியான வயதில் அதுவும் உனக்கு கிடைத்துவிட்டால் நிச்சயம் நீ பாதி வெற்றி பெற்றுவிட்டாய் என்றுதான் நான் சொல்லுவேன். அல்லது உனக்கு படிப்பில் நாட்டமில்லை, நான் என்னதான் முயன்றாலும் படிப்பு எனக்கு கஷ்டமாக இருக்கின்றது என்று நீ நினைத்தால் உனக்கென ஒரு சுய தொழிலை அமைத்துக்கொள். ஆனால் அதற்காக நீ கடும் கஷ்டத்தை பெறத்தான் வேண்டும் என் செல்லமே. ஏனெனில் மனிதராக பிறந்த யாருக்குமே எதுவுமே இங்கு சுலபமாக கிடைத்து விடாது. நீ கடும் உழைப்பையும் முயற்சியையும் செய்வதன் மூலமாகத்தான் வெற்றி பெற முடியும் என்பதை உணர்ந்து கொள். இந்த விஷயங்களிலெல்லாம் நீ வெற்றி அடைந்து விட்டாலே வாழ்வில் பாதி கிணறை தாண்டியது போலத்தான். பாதி வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக கடந்து வந்து விடுவாய். அடுத்தது என்ன? உனக்கான வாழ்க்கை துணைதான். அப்படிப்பட்ட வாழ்க்கை துணை உனக்கு சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் உன் மனதிற்கு ஏற்றாற் போல நல்ல விதமாக அமைந்துவிட்டால் வேறு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டும் என்று அவசியம் இருக்காது. ஏனெனில் என்னதான் நல்ல வேலையும் கிடைத்து பண மழையும் பொழிந்து நீ மிக பெரிய செல்வந்தராக ஆனாலும் கூட இன்றைய காலகட்டத்தில் வாழ்க்கை துணை சரியாக அமைந்தால்தான் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை துணை உனக்கு அமையவில்லை என்றால், உன்னை சரியாக அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் வாழ்க்கையே போய்விடும் என்பதுதானே இங்கு பல பேரின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது உனக்கு புரிய வருகிறது. புரிந்து கொள். என்னதான் மனிதன் சம்பாதித்தாலும் சேர்த்து வைத்தாலும் சொத்தே வைத்திருந்தாலும் கூட வாழ்க்கை துணை என்பது நல்ல விதத்தில் அமைந்தால்தான் குடும்பம் என்பது சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவரவர் கர்ம வினையை பொறுத்துதான் வாழ்க்கை துணை அமைகிறது. நல்லவர்களுக்கு நல்ல துணையும் தீயவர்களுக்கு கெட்ட துணையெல்லாம் அமையும் என்பது கிடையாது என் செல்லமே. அவரவர் முன் ஜென்ம பாவ கர்மாக்கள் அடிப்படையில் தான் அவரவர் துணை அமையும். நீயும் நிதானமாக உனக்கு பொருத்தமானதை தேர்வு செய்ய கற்றுக்கொள். படிக்கும் பொழுதும் சரி, வேலை செய்யும் பொழுதும் சரி, தொழில் செய்தாலும் சரி, திருமணமானாலும் சரி, உன்னுடைய தேர்வு என்பது மிக சிறப்பாக இருக்க வேண்டும். இல்லை, எனக்கு தேர்வு செய்ய தெரியவில்லை, எனக்கு சரியான விஷயத்தை பெற முடியவில்லை என்று நீ நினைத்தால் உன்னுடைய குரு பகவான் மீது அந்த பாரத்தை போட்டுவிடு. ஒரு அப்பாவாக உனக்கு நான் இருந்து உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம், உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களையும் மிக சிறப்பாக கிடைக்க வைப்பேன். பணத்தை மட்டுமே பிரதானமாக வைத்துக் கொண்டு நடக்கக்கூடிய திருமணங்கள் எல்லாம் இங்கு பெரும்பாலும் பிரச்சனைகளுக்கு உரியதாகத்தான் மாறிவிடுகின்றது. நீ கூட காசு, பணம், சொத்து, கூட பிறந்தவர்கள் என்று தேடாதே. நல்லது நடக்க வேண்டும், எல்லாம் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதில் உன் கவனம் இருக்க வேண்டும். உனக்கான துணையை தேர்வு செய்தாலும் சரி, அல்லது உன் மகனுக்கோ மகளுக்கோ வரனை தேடினாலும் சரி, நல்ல பிள்ளைகள் அமைய வேண்டும், நல்லபடியாக அவர்கள் குடும்பம் நடத்த வேண்டும் என்று நீ நினைத்தால் உனக்கு பிடித்திருக்கிறதா என்று யோசிக்காதே என் செல்லமே. பணத்தை மட்டுமே பிரதானமாக வைத்துக் கொண்டு தேர்வு செய்பவர்கள் எல்லாம் இங்கு பிரச்சனைகளுக்கு உரியவர்களாகத்தான் மாறி போகிறார்கள். உன் மகனுக்கு வெறும் 100 பவுன் எடுத்து வந்தாலும் சரி, அதில் ஒரு மில்லிகிராம் கூட உனக்கு கிடைக்கப் போவதில்லை. பிறகு எதற்காக வரதட்சணை அது இது என்று குடும்பத்தில் சண்டை சச்சரவை உருவாக்குகின்றாய்? நல்ல குணத்தோடு பெண் வந்தால் போதுமானது, நல்ல குணத்தோடு மாப்பிள்ளை அமைந்தால் போதுமானது என்பதை விட்டுவிட்டு வசதியான வீடு வேண்டும் என்று நீ யோசிக்காதே. உன் பிள்ளையின் நிம்மதிதான் உன் குடும்பத்தின் நிம்மதி என்பதை ஒரு பொழுதும் மறவாதே. நல்ல வாழ்க்கை துணை அமைந்துவிட்டாலும் கூட இங்கு பல பேர் என்ன யோசிக்கின்றார்கள் தெரியுமா? அவசரப்பட்டு விட்டோமே, இன்னும் 2 நாள் பொறுத்திருந்தால் உலக அழகியே நமக்கு மனைவியாக அமைந்திருப்பாரே, நல்ல அழகன் கூட துணையாக அமைந்திருப்பார் என்று நினைக்கக்கூடிய மனிதர்கள் இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆசைகள் யாருக்கு தான் ஓய்கிறது? எல்லா மனிதர்களும் ஏதாவது ஒரு ஆசையை இழுத்து வைத்துக் கொண்டு அதையே நினைத்து நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தால் எப்படி வாழ்க்கை நிம்மதியானதாக இருக்கும்? ஆசைகள் இல்லாத வாழ்க்கையை எப்பொழுது நீ தேடிச் செல்கிறாயோ அப்பொழுதுதான் துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை உன்னை தேடி வரும். அதற்காக நான் ஆசையே படக்கூடாதா? நான் ஆசைப்பட்டது எதுவும் எனக்கு கிடைக்காதா என்று நீ யோசிக்க வேண்டாம். ஆசைகள் என்பது மனிதராக பிறந்த எல்லோருக்கும் இருக்கும் தான். ஆனால் அதற்கு ஏற்றாற் போல கடினமான உழைப்பையும் முயற்சியையும் நீ செய்ய வேண்டும் என்றுதான் நான் சொல்கிறேன். ஆசைகள் மட்டும் இருந்து, எதிர்பார்ப்புகள் மட்டும் இருந்து அங்கு எந்த வேலைகளும் நடக்கவில்லை என்றால் அதுதான் துன்பத்தை தரும். இப்பொழுது உன் பாரங்களை எல்லாம் விலக்கி வைத்து உனக்குள் அமைதியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தருவதற்கான வேலை வந்துவிட்டது என்பதை நல்ல செய்தியை சொல்வதற்காகத்தான் நான் உன் வீடு தேடி வந்து நிற்கிறேன் என் செல்லமே. நிச்சயமாக உன்னுடைய மன பாரமெல்லாம் விலகப் போகிறது. நீ சந்தோஷப்படும்படி உனக்கு எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுப்பதற்காகத்தான் நானே உன்னை தேடி வந்துள்ளேன். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் இனி நீ நிம்மதியாக வாழப்போகின்றாய். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.